உலகத்தில் ஒரே ஒருவர் தான் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அவரும் மௌத்தாகும் காலம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது சகோதரர்களே யாரது அவர் தான் இரண்டாயிரம் வருடங்களாக இரண்டாவது வானத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் ஒரே இரவில் போனார்கள் மக்காவிலிருந்து அந்த காலத்தில் போவதாக இருந்தால் ஒரு மாதம் பிரயாணம் செய்ய வேண்டும் ஒரே இரவில் அழைத்து கொண்டு போனார்கள் அங்கே ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்கள் இருந்தார்கள் அனைவருக்கும் சல்லல்லா அலைவசல்லாம் தொழுகை நடத்திவிட்டு வானலோகத்தை நோக்கி உயர்த்தப்பட்டார் அங்கே முதலாவது வானத்தில் ஆதம் இரண்டாவது வானத்தில் கண்டார்கள் மூணாவது வானத்தில் சலாத்தை கண்டார்கள் வானத்தில் கண்டார்கள் ஐந்தாவது வானத்தில் ஆரூன் அலைகி சலாத்தை கண்டார்கள் ஆறாவது வானத்தில் மூசா அலைகி சலாத்தை கண்டார்கள் ஏழாவது வானத்தில் இப்ராஹிம் அலைகி சலாத்தை கண்டார்கள் சகோதர்களே ரெண்டாவது வானத்தில் இருக்கும் ஈசா அலேஹி வானத்தை நோக்கி உயர்த்தப்பட்டு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருடங்கள் தாண்டி விட்டது ஈசா அலேஹி சலாம் உலகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டுகள் முடிந்து விட்டது சகோதரர்களே ஒரு நாள் வரும் செல்லல்லாஹ் அலைவ செல்லம் சொன்னார்கள் மஹுதி அலைகி சலாம் வருவார் காபத்துல்லாவுக்கு பக்கத்தில் ஹஜருல் அஸ்வதுக்கு பக்கத்தில் மகுதி வந்து விட்டார் என்பதாக ஒரு அறிவித்தல் கொடுக்கப்படும் அண்டகி தான் அவருக்கு தெரியும் நான் தான் மகுதி என்று நான் தான் மகுதி என்று அன்றைக்கு தான் அவருக்கு தெரியும் முழு மக்களும் முழு முஸ்லீம்களும் மகுதியோடு பைய செய்வார்கள் சகோதரர்களே மகுதி மக்காவிலிருந்து டமஸ்கஸ் வரைக்கும் யுத்தம் செய்வார் யுத்தம் இஸ்லாமிய கிலாஃபத்தை நிலைநாட்டிக் கொண்டே செல்வார் சிரியாவுக்கு போவார் அங்கே ஒரு இருக்கிறது கிலாபத்தில் கட்டப்பட்ட பள்ளிவாசல் லட்சக்கணக்கான மக்கள் அங்கே நின்று தொழலாம் சகோதரர்களே அந்த பள்ளியில் தான் எஹியா அலை இசலாத்துடைய ஜனாசா இருக்கிறது அந்த பள்ளியில்தான்

அந்த ரெண்டு மலக்குமார்களுடைய ரெக்கையில் இப்படி தொங்குவார்கள் கொங்கும நிறத்தில் உடுப்பு போட்டிருப்பார்கள் சகோதரர்களே கொண்டை வளர்த்திருப்பார்கள் உருவத்து குணம் என்ற சஹாபியை போல் அழகாக சிவப்பாக இருப்பார்கள் தலையை குனிந்தால் முத்துக்களை போல வியர்வை கொட்டி கொண்டிருக்கும் முழு உலகமும் பார்க்கும் வானத்தில் வானத்திலிருந்து அந்த தமஸ்கஸ் நகரத்தின் கிழக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வெள்ளை மினாராவில் இறங்குவார் சகோதரர்களே இறங்குவார் முப்பத்தி மூணு வயதில் உயர்த்தப்பட்டவர் அதே முப்பத்தி மூணு வயதோடு இறங்குவார் அல்லாஹ்வுடைய சக்தி அதற்கு நிகராக யாரும் கிடையாது இறங்கினால் அல்லாஹ்

இல்லை இல்லை ஈசா அலைகிஸ்லாம் மூச்சு விட்டால் அவருடைய கண்ணு கேட்டிய தொலை தூரம் அவருடைய மூச்சு காத்து போகும் தஜ்ஜால் தஜ்ஜாலை விரட்டுவார்கள் ஈசா அலைகிஸ்லாம் தஜ்ஜால் யூதர்களுடைய தலைவர்களாக இருப்பான் ஈசா அலைகிஸ்லாம் முஸ்லிம்களுடைய ஜனாதிபதியாக இருப்பார் சகோதரர்களே ஈசா அலைகிஸ்லாம் தஜ்ஜாலை விரட்டி போவார்கள் விரட்டி போவார்கள் விரட்டி போகக்கூடிய நேரம் தண்ணீரில் உப்பு கரைவதை போல கரைய ஆரம்பிப்பான் தண்ணீரில் உப்பு போல கரைய ஆரம்பிப்பான் கொண்டு போய் பாபுல் என்ற இடத்தில் வைத்து ஈசா கழுத்தை வெட்டுவார்கள் சகோதரர்களே அன்றைய தினத்திலிருந்து இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தின் சென்ட்ரல் கவர்மெண்டாக മത്തി സഹോദരീം ഡി യുദ്ധം ഡേ കലവരം ഇല്ലേ അല്ലാതെ കഷ്ടത്തി ലേസൈ നാൻ വയ്ത്തേ இப்பொழுது பலஸ்தீன் மக்கள் கஷ்டத்தில் இருக்கிறார்கள் ஆனால் இன்றைக்கு ஈசாலை இஸ்லாம் இறங்குவாரோ இந்த உலகத்தில் அதற்கு பின்னால் பலஸ்தீன் தான் இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தின் மத்திய பேரரசு என்ன சொல்ல வருகிறேன் அந்த ஈசாலை இஸ்லாம் திருமணம் முடிப்பார்கள் ஹஜ் செய்வார்கள் இந்த முறை அல்லாஹ் அந்த இடத்துக்கு போகக்கூடிய பாக்கியத்தை தந்தான் மதீனாவிலிருந்து அறுபது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது ஒரு கிணறு அந்த கிணத்துடைய பெயர் பி ரௌஹா ரௌஹா என்ற கிணறு சகோதரர்களே எழுவது நபிமார்கள் அந்த கிணத்தில் தண்ணீர் குடித்திருக்கிறார்கள் ஹதரத் சல்லல்லாஹ் கொலைவ செல்லமுடைய ஷஃபியா நாயகியுடைய வலிமா அந்த இடத்தில் தான் சல்லல்லாஹ் கொலைவ செல்லம் கொடுத்தார்கள் அந்த தண்ணீரை நாங்களும் குடித்தோம் எழுவது நபிமார்கள் அந்த வழியால்தான் ஹஜ்ஜுக்கு வந்திருக்கிறார்கள் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் மூஸா அலைஹி ஸலாம் கூட சிவப்பு நிற ஒட்டகத்தில் ஏறி லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் தல்பியா ஓதி அந்த வழியால் தான் ஹஜ்ஜுக்கு வந்தார் அதே வழியால் தான் இன்ஷா அல்லாஹ் ஈஸா அலைஹி ஸலாம் தல்பியா சொல்லி கொண்டு ஹஜ்ஜுக்கு வருவார் சகோதரர்களே அதற்கு பின்னால் ஈஸா அலைஹி ஸலாமும் மௌத்தாகி விடுவார் ஈசா அலை இஸ்லாமும் மௌத்தாகினதற்கு பின்னால் முஸ்லீம்களும் மௌத்தாகி விடுவார்கள் அதற்கு பின்னால் மட்டும் தான் உலகத்தில் இருப்பார்கள்